போன வருஷம் இந்த நாளை நம்ம எப்படி ஆரம்பிச்சிருப்போம் அப்படின்னா, மத்தியானம் மேட்ச் ஆரம்பிக்குது, இந்தியா வேர்ல்டு கப் ஜெயிக்குது, நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க ஃபைனலில் இந்தியா தோற்றுருக்கோம் அப்படின்னு. இந்தியா வந்து டாஸை மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த பிச்சில் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு பத்து ஓவரில் ஒரு எழுபத்தொம்போது ரன் அடிச்சிருப்பாங்க. ரோஹித் சர்மா வந்து பயங்கரமாக ஆடியிருப்பார். அத்தனைக்கும் அப்புறம் இந்தியா வந்து அப்படியே தோற்று போக ஆரம்பிச்சிது. ஏன் இப்படி ஆச்சு? ஏன்னா ரோஹித் சர்மா வந்து அந்த ஓவரில் ஃபோரும் சிக்ஸும் அடித்ததுக்கப்புறம் மறுபடியும் சிக்ஸ் அடிக்க போய் அவுட் ஆனார். ரோஹித் சர்மா அப்படி தான் வேர்ல்டு கப் பூரா ஆடினார். ஏன்னா அவர் அப்படி ஆடினா பின்னாடி வந்து கோலி ஐம்பது ஓவர் முழுசாக ஆடி இந்தியாவை ஜெயிக்க வைப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் ஆடினார். அதனால் ரோஹித் சர்மாவை சொல்லி தப்பு இல்லை. ஆனால் ரோஹித் சர்மாவுக்கு அப்புறம் ஆஸ்திரேலியாவோட பவுலிங் பிளான் நல்லா இருந்தது. இந்தியா வந்து அவ்வளோ ரன் அடிக்க நல்லா விளையாட முக்கிய காரணமாக இருந்தது ஸ்ரேயாஸ் ஐயர். ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து அவ்வளோ நல்லா விளையாடிட்டு இருந்தார். முக்கியமாக ஒரு நூற்றி இருபது ரன் வந்து செமிஃபைனல்லே அடிச்சிருப்பார். அப்படி இருக்கிற ஸ்ரேயாஸ் ஐயரை அவங்க சீக்கிரம் அவுட் பண்ணால் ஆஸ்திரேலியா இந்தியாவால் ரன் அடிக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயர் அவுட் பண்ண உடனே இந்தியா வந்து அப்படியே அல்ட்ரா டிஃபென்சிவ் மோடுக்கு போயிட்டாங்க. ஏன்னா இந்தியா இந்த வேர்ல்டு கப் பூரா நாலு ஃபாஸ்ட் பவுலர் வச்சு ஆடினாங்க. ஹார்திக் பாண்டியாக்கு இன்ஜுரி ஆனதுனால ஒரு பேட்டர் வந்து இந்தியாவுக்கு குறைஞ்சிது. அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆறு விக்கெட் விழுந்தோடனே குல்தீப் யாதவ் பேட்டிங் வந்துடுவார். அதனால் இந்தியா வந்து அந்த இடத்துக்கு மேலே ரன் அடிக்க சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியகுமார் யாதவ் வந்து ஓடிஐ வேர்ல்டு கப்பில் அவ்வளோ நல்லா விளையாடல. அவர் டி டுவெண்ட்டியில் விளையாடுற மாதிரி ஓடிஐயில் விளையாடல. அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்தியா இதுக்கடுத்து ஒரு விக்கெட் விட்டாலும் நம்மளால் வந்து ரன் அடிக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு கேஎல் ராகுலும் விராட் கோலியும் ரொம்ப ஸ்லோவாக விளையாண்டாங்க. அதுதான் வந்து இந்தியா மேட்ச்க்கு ஒரு டர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சது. என்ன தான் ஸ்லோவாக ஆடி இருந்தாலும் விக்கெட்டு வந்து கையில் வச்சுருந்தா கடைசி பத்து ஓவரில் ஆக்சலரேட் பண்ணியிருக்கலாம். ஆனால் முக்கியமான டைமில் கோலியும் ஐம்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிட்டு இருந்த கேஎல் ராகுலும் அவுட் ஆனதுக்கப்புறம் இந்தியாவால் எந்திரிக்கவே முடியல. முக்கியமாக நாற்பத்தி ரெண்டு ஓவரில் வந்து சூரியகுமார் யாதவும் குல்தீப் யாதவும் ஆடிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரால் ரன்னும் அடிக்க முடியல. அந்த பிச்சும் ஒரு ஸ்லோ பிச்சுங்கிறதுனால எல்லாருமே வந்து ஸ்லோ பால்ஸ் போட சூரியகுமார் யாதவால் அடிக்கக்கூட முடியல. அதனால் இந்தியா அடித்தது வெறும் இரநூத்தி முப்பது தான். பிச்சில் டியூ மட்டும் வந்தால் ஆஸ்திரேலியா ஈஸியாக சேஸ் பண்ணிடும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதே மாதிரி ஆஸ்திரேலியா வந்து நல்லா சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியா வந்து இதுலேயும் மறுபடியும் பண்ண தப்பு என்னென்னா, எல்லா மேட்ச்லேயும் செகண்ட் ஓவர் தான் வந்து சிராஜ் போட்டார். ஆனால் இந்த டைம் சிராஜுக்கு பதில் ஷமியை போட ஷமியால் பால் ஸ்விங்கை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒவ்வொரு மேட்ச்லேயுமே வந்து பும்ராவும் சிராஜும் ஓப்பன் பண்ண எட்டு ஓவருக்கு மேலே ஷமி வந்து பவுலிங் போடுவார். அதுதான் வந்து அவருக்கு செட் ஆச்சு. ஏன்னா செமிஃபைனலில் கூட ஏழு விக்கெட் அவர் அப்படி தான் எடுத்திருந்தார். ஆனால் இந்தியா வந்து ப்ரெஷரில் ஷமிக்கு ஓப்பனிங்கே கொடுக்க இந்தியா ரொம்ப தடுமாறுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன தான் ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தாலும் அதுக்கப்புறம் டிராவிஸ் ஹெட்டோட அடினால் இந்தியாவால் எந்திரிக்கவே முடியல. இந்த மேட்ச்சில் நம்ம நிறையா சொல்லலாம். டாஸில் தோத்ததுலேருந்து ரோஹித் சர்மா ஃபோரு சிக்ஸும் அடித்ததுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஷாட்டுக்கு போனது, விராட் கோலியும் கேஎல் ராகுலும் ஸ்லோவாக ஆடினது, ஆஸ்திரேலியாவோட ஃபீல்டிங் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவால் அடிக்க முடியாமல் போனது, இந்தியா ஒரு பேட்ஸ்மேனை மிஸ் பண்ணது, அதுக்கப்புறம் ரெண்டாவது ஓவர் சிராஜுக்கு தராமல் ஷமியை கொடுத்தது, ஸ்லிப்பு வைக்காமல் ஸ்பின்னருக்கு ஓவர் கொடுத்தது அப்படின்னு நிறையா சொல்லலாம். ஆனால் இந்தியா ஜெயிக்கக்கூடாதுன்னு இருந்திருக்கு. ஏன்னா எட்டு மேட்ச்சு நம்ம ஜெயிச்சு நம்ம கண்டிப்பாக நம்ம தான் வேர்ல்டு கப் அடிக்கிறோம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு வந்தோம். இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கும் போது ஆஸ்திரேலியா ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்சுக்கு அப்புறம் கடைசி இடத்துல இருந்தாங்க பாயிண்ட்ஸ் டேபிளில். அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் கூட பெங்களூரில் தோக்க வேண்டிய மேட்சை கிளென் மேக்ஸ்வெல் டூ ஹண்ட்ரட் அடித்து ஜெயிக்க வைப்பார். ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஜெயிக்கணும்னு இருந்திருக்கு, இந்தியா வந்து தோக்கணும்னு இருந்திருக்கு. என்ன தான் எத்தனை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயித்தாலும் இந்த வேர்ல்டு கப் தோல்வி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நைன்ட்டீஸில் பிறந்திருந்தா நீங்கள் ரெண்டு வேர்ல்டு கப் டிஃபீட்டை கண்ணால் பார்த்துருப்பீங்க, two thousand three, two thousand twenty three.